முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் பிறக்கிறதே மேஷராசிக்காரர்களை முன்னேற்றுவதற்காகத்தான். ஏழரை சனி பகவானின் பிடியில் சிக்கி இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுத்து பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க வைத்து வெற்றி கனிகளை இலகுவாக பறிக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவே அதிமுக்கியமான ராஜ கிரகங்களுடைய பெயர்ச்சி, ஸ்தான பலம், பார்வை பலம் எல்லாமே உங்களுடைய ராசிக்கு சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசத்துக்கு பிறகாவது நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா நாம பார்க்க போறது இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாசத்துல அதி முக்கியமான 3 பலமான ராஜயோகங்கள் உருவாக போகுது, ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அந்த 3 யோகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா பத்ர ராஜயோகம், புதன் ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இந்த செப்டம்பர் மாசம் என்னதான் ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி பகவான், அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், கெண்டகம் இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளுக்குரிய கிரகங்கள் இருந்தாலும் இந்த 3 அதி முக்கியமான ராஜயோகங்கள் மாதத்தின் முதல் பாதியில 5 ராசிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போது, அடுத்த பாதியில 7 ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் ஏன் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, செப்டம்பர் மாசத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் ஆகிய 4 முக்கிய கிரகங்களும் தன்னுடைய இடத்தை கண்டினியூவா ஒன் பை ஒன்னா டிரான்சிட் ஆக போகுது, இடமாற்றம் நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கிறதுக்கும் இருந்த பிரச்சனைகளை துரத்தி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பாக அமையுமா? நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்குமா? எப்பவும் இருக்கிற பிரச்சனைகள் எப்பதான் குறையும்? குடும்பத்துல குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் எப்பதான் நடக்கும்? வேலை இல்ல, தொழில் சரியா இல்ல, பணவரவு இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்துல தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் எப்ப ஏற்படும் அப்படின்றத இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையை தலைக்கீழா திருப்பி போடும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா செப்டம்பர் 13ல துலாம் ராசியில செவ்வாய் பகவான் போறாரு. செப்டம்பர் 14ஆம் தேதி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் குடியேறி புதன் பகவானுடன் ஒரு கன்ஜங்ஷன், ஒரு தொடர்புல இருக்காரு. இரண்டு பலமான கிரகங்களின் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகங்களின் மாற்றங்களும் நடக்குது. ஆக மொத்தம் இந்த செப்டம்பர் மாசம் நடக்கிற இந்த வலிமையான கிரக மாற்றங்கள் கடகராசி உட்பட 5 ராசினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. முக்கியமா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாசம் நீங்க யார்கிட்டயாவது ஒரு உதவியை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல கட்டாயமா கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய காலகட்டத்திலேயே ஒரு சில கிரகங்கள் துணையா இல்லாததால, தடைகள் ஏற்படுத்தியதால நல்லா வாழ வேண்டிய காலகட்டம் கூட வறண்ட பாலைவனம் போல பணம் இல்லாம, நிம்மதி இல்லாம, ஒரு அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் ஜாக்பாட்டுக்கு இணையான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோல நம்ம முக்கியமா 8 விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போறோம். முக்கியமா அஷ்டம சனி பகவானின் பிடியிலிருந்து சில மாதங்களுக்கு முன்பு எஸ்கேப் ஆன கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த செப்டம்பர் மாசம் பிறக்கிறதே உங்களுக்கு குறிப்பா PUNARPOOSAM நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம், POOSAM நட்சத்திரம், AYILYAM நட்சத்திரம் ஆகிய 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களுக்குமே நன்மை செய்வதற்காகத்தான் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அதற்கேற்ற கிரக நிலைகள், பிளானட்டரி பொசிஷன் பக்காவா பொருந்தி இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஏற்பட்ட மன கஷ்டங்களுக்கு மருந்து போடும் விதமாக இந்த கோல்சாரங்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. இதை விட அடுத்த மாசம் இன்னும் அட்டகாசமா இருக்கும். அதை பத்தி நான் வீடியோ நான் சீக்கிரமா போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாகவே மத்தவங்க இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணா கூட அந்த பிரச்சனைகளிலையும் ஏதாவது நல்ல விஷயம் இருக்குமா அப்படின்னு சொல்லி சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியம் உடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் எடுத்த காரியத்தை கதை கச்சிதமா எப்படியாவது உருண்டு புரண்டாவது செய்து முடிச்சிருவீங்க. அதன் மூலமே உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த வருட இறுதியில உங்களுக்கு கிடைக்க போற ப்ரொமோஷனுக்கான ஒரு ஆரம்ப புள்ளிய பிள்ளையார் சுழிய இந்த மாசத்துல நீங்க போடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. தொழில் செய்யறவங்களுக்கு இந்த மாசத்துல கொஞ்சம் சீக்கிரமா எழுச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பாங்க. அந்த சுறுசுறுப்பு நீங்க கடையை நீங்க சீக்கிரமா திறக்கிறதா இருக்கட்டும், வர வாடிக்கையாளர்கள் கிட்ட நீங்க பேசுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும், தேவையான ப்ராஜெக்ட்ஸை கதகச்சிதமா முடிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொஞ்சம் ஸ்பீடா குயிக்கா சுறுசுறுப்பா செய்வீங்க. அதன் மூலம் அபரிவிதமான வருமானம், லாபம் கல்லா கட்டுங்க. ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக வீட்டை விட்டு சில நாட்கள் வெளியில தங்கறதுக்கு வாய்ப்புகள் வரலாம். அந்த போக்குவரத்துக்கள், அந்த டிராவல் உங்களுக்கு சாதகமா முடியும். வெற்றி கனியை பறிக்க முடியும். செல்லும் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா முடியும் அப்படின்னு சொல்லாங்க. சில நேரம் நீங்க போடுற பிளானிங்ல சேஞ்சஸ் இருக்கும், அதை ஆல்டர் பண்ற மாதிரி இருக்கும். இல்லப்பா நான் இது நினைச்சேன் அப்படின்னாக்கா அதே தான் செய்வேன் அப்படின்னாக்கா அதுல பின்னடைவு வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால வளைந்து கொடுத்து உங்களுடைய பிளானிங்ல நேரத்துக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
பெரியவர்களின் நேசம் கிடைக்கும், வாகன யோகம் உண்டாகும். உங்களுடைய தொழில் வியாபாரம் உங்களுடைய வாக்கு வன்மையால, தேன் தடவிய வார்த்தைகளால, ஹனி கோட்டட் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி பயன்படுத்தி அதன் மூலமாவே நிறைய வாடிக்கையாளர்களை உங்க பக்கம் இழுப்பீங்க. பொதுவாகவே கடகராசிக்காரங்க சிரிச்ச முகத்தோட தான் இருப்பாங்க. கடந்த சில வருடங்களாக அந்த மாதிரி இல்ல அப்படின்னா கூட இனிமே இந்த மாசத்துல இருந்து அவங்க முகத்துல ஒரு தேஜஸ், ஒரு சிரிப்பு, ஒரு புன்னகை வருங்க. எல்லார்கிட்டயுமே சிரிச்ச முகத்தோட வரவேற்பாங்க. அதுவே இவர்களுடைய வியாபாரத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்வதற்கான ஆயுதமா இருக்கும். அது என்ன ஆயுதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோபம் எப்படி பிரச்சனைகளுக்கான ஆயுதமோ அதே போல சிரிப்பு லாபத்துக்கான ஆயுதம். கரெக்டா பயன்படுத்தினீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய இலக்க கதை கச்சிதமா அடையலாம். வேலை செய்யறவங்க தன்னுடைய புத்தி சாதுரியத்தால, டேலண்டால மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் எல்லாமே இருந்த இடம் தெரியாம காணாம போவதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு. அது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும், அந்யோன்யம் அதிகரிக்கும், ஒரு ரொமான்டிக்கா இல்லறம் சுகமா இருக்கும், நல்லறமா மாறும் அப்படின்னு சொல்லலாம். மனம் விட்டு பேசுவாங்க. அடிக்கடி வெளியில சென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கோயில் குளங்கள்னு போவாங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவாங்க, சொந்தக்காரங்க வீட்டுல ஃபங்க்ஷனுக்காக சென்று வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பொதுவாகவே கடகராசிக்காரங்க அப்படின்னாக்கா வேலை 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 நிறைய ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ரிலாக்ஸேஷனுக்காக சின்ன சின்ன டூர் அடிப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்றேன். சின்ன சின்ன டூர் அடிக்கிறது உங்களுடைய மனசை சாந்தப்படுத்தும், ஃப்ரெஷ்ஷா இருக்க வைக்கும், புத்துணர்ச்சியுடன் அடுத்த ப்ராஜெக்டை கையில எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ரகசியமா இருந்தாலும் சரி பத்திரமா வச்சுக்கோங்க. யாருக்கிட்டையுமே உங்களுடைய சீக்கிரட்டை வெளியில சொல்லாதீங்க. அப்படி சொன்னீங்க அப்படின்னாக்கா அதுவே உங்களுக்கு பெரிய இடியா வந்து விழ வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய மதிப்பு இந்த காலகட்டத்துல கூடும். வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பாலிடிக்ஸ் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே தாண்டி சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா think out of the box அப்படின்னு சொல்ற மாதிரி வித்தியாசமா யோசிச்சு அதன் மூலம் அனைவருடைய கவனத்தையும் ஈர்ப்பீங்க. வேற்று மொழி பேசுபவர்களால் உங்களுக்கு ஆதாயம் இருக்கு. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த சம்பள பாக்கி, இந்த PF, gratuity, insurance, savings இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா கோல்சாரங்களின் அடிப்படையில உங்களுடைய ராசியில சுகபோக காரகன் சுக்கிர பகவான் இருக்காரு. இரண்டாவது இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் இருக்காங்க. இளைய சகோதரர் தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காங்க. பஞ்சம ஸ்தானத்துல மனோகாரகன் சந்திர பகவான் இருக்காரு. எட்டாவது இடத்துல சுகபோகக்காரகன் ராகு பகவான் இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, கெட்டவன் எட்டினில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற சொல்லுக்கு ஏற்ப அசுர கிரகமான ராகு பகவான் எட்டாவது இடத்துல இருப்பது விபரீதமான ராஜயோகத்தை உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது சில மாதங்களுக்கு நீடிக்கும். இந்த மாசத்தை விட அடுத்த மாசம் சூப்பராகவே இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, நம்மள ஃபாலோ பண்ணல அப்படின்னாக்கா நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அயன சயன போகஸ்தானத்துல உலக மக்கள் அனைவருக்கும் பாக்கியத்தை அளிக்கக்கூடிய குரு பகவான் இருக்காருங்க. அவருடைய இரண்டாவது பார்வை உங்களுடைய ராசி மேல விழுது. இதுதான் விசேஷம். அவருடைய ஸ்தான பலம், பார்வை பலம் இரண்டுமே உங்களுக்கு இருக்கிறதால உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க இந்த மாசத்துல. முக்கியமா இந்த மாசத்தின் நடுவுல 11ஆம் தேதி தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்த புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போறாரு. இது உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். 14ஆம் தேதி அன்று தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுகத்தை அளிக்கக்கூடிய சுகஸ்தானத்துக்கு போறாருங்க. செவ்வாய் பகவான் அப்படின்னாலே நிலக்காரகன், பூமிக்காரகன். அவர் இதுவரைக்கும் நீங்க ஏதாவது ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நல்லா லக்ஸரியான ஒரு வீடை கட்டணும்னு நினைக்கிறீங்க, அபார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் ஒரு சின்னதாவது வீடை கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சுகத்தை ஏற்படுத்தி தருவதற்காகவே செவ்வாய் பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாருங்க. 15ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசியில இருந்து சுக்கிர பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு போறாரு. அதனாலதான் நான் சொன்ன குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே ஒன் பை ஒன்னா களையப்படும், கிளீன் செய்யப்படும், சந்தோஷத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவரே சுக்கிர பகவான் தான். அவர் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு வராருன்னா சொல்ல வாங்க வேணும். 16ஆம் தேதி அன்று தன குடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போறாரு. கடந்த 6 வருஷமாவே உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களுக்கு, அந்த கஷ்டங்களால் ஏற்பட்ட பயத்தால எதை பார்த்தாலுமே சரி, இது இப்படி ஆயிடுமோ, அது அப்படி ஆயிடுமோ, நம்ம வாழ்க்கையில திரும்பவும் தோத்துருவோமோ, இந்த வேலை நிலைக்குமா, இல்ல வேலையோட தூக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்கும்போதே பயப்படுற உங்களுக்கு ஒரு நல்ல தைரியத்தை கொடுப்பாரு. நான் சாதிக்க பிறந்தவன், என்னால சாதிக்க முடியும், எதா இருந்தாலும் இறங்கி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்துக்கு போறாரு. இப்பேற்பட்ட கோல்சாரங்களின் அடிப்படையில தான் இந்த செப்டம்பர் மாசம் உங்களுடைய ராசிக்கு நடக்க போகுதுங்க. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க. சிறந்த முறையில அன்னன்னைக்கு நடத்தின பாடத்தை சிறப்பா முடிச்சு பள்ளியிலேயே நல்ல பெயர் எடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு. அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். புத்தி சாதுரியம் வெளிப்படும், பளிச்சிடும். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க புக்கை மட்டும் எடுத்து வச்சிருப்பீங்க. உங்களுடைய எண்ண அலைகள் வேற எங்கேயோ போயிட்டு இருக்கும். யார் கூடயோ விளையாடுற மாதிரி, எங்கேயோ ஊரை சுத்துற மாதிரி. அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் மாறும். கல்வியில் இருந்த தோய்வு நீங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் உடல்நல கோளாறு, உடல் சோர்வு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அது எல்லாமே வந்து உடனே நீங்குங்க. ஒரு சிலருக்கு கோல்டு வரத்துக்கு, ஜலதோஷம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த இடத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது கொஞ்சம் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க, ரொம்ப வருஷமாவே வெயிட் பண்றீங்க, அஷ்டமத்துக்கு முன்னாடில இருந்தே காத்துக்கிட்டு இருக்கீங்க, 6 வருஷம் கிட்ட தள்ளி போயிடுச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த மாசத்துல நல்ல செய்திகள், சுப செய்திகள், சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை நடத்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய வரன்களை பாருங்க. புரோக்கர்ஸ் கிட்ட, ஆன்லைன்ல, மேட்ரிமோனில, ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட, சொந்தக்காரவங்க கிட்ட, ஃபங்க்ஷன்ல யாரை பார்த்தாலும் கேளுங்க. உங்க என் பையனுக்கு, என் பொண்ணுக்கு, எனக்கு அப்படின்னு சொல்லி கேளுங்க, தப்பு இல்ல. எந்த அளவுக்கு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வரனை நீங்க சீக்கிரம் பிடிக்க முடியுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடை ஏற்பட்டு உடனுக்குடன் நீங்கி அதன் மூலமே உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். பொதுவாகவே கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா வெற்றி பெறுவது அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யோசிச்சு பாருங்களேன், இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்ததே இல்லை. எப்பயாவது ஒண்ணு அத்திப்புத்த மாதிரி நடந்திருக்கலாம். குழம்புன குட்டையில தான் மீனை பிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சின்ன குழப்பங்கள், சின்ன பின்னடைவுக்கு அப்புறம் தான் நீங்க வெற்றியை பெறுவீங்க. அது உங்களுடைய கடகராசிக்கான இயல்பே அப்படிதான். அது இந்த காலகட்டத்தில் இன்னும் சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும், நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பண உதவி எதிர்பார்த்த இடத்துல இருந்து வந்து சேருங்க. உங்களுடைய தொழிலுக்காக இருக்கட்டும், வீடு கட்டுறதுக்காக இருக்கட்டும், திருமணத்துக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்காகவாவது நீங்க யார்கிட்டயாவது பணத்தை கேட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா, லோன் போடுறீங்க அப்படின்னாக்கா, மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா, அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வேலை செய்யற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகளை அனுசரித்து போறது ரொம்ப நல்லதுங்க. அது ரொம்ப முக்கியமும் கூட. எந்த விஷயமா இருந்தாலும் சரி கொஞ்சம் கவனமாவே இருங்க. குடும்பத்துல இருக்கவங்க கூட தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை அவாய்ட் பண்றது நல்லது. ஏதாவது பிரச்சனை வருதா, இதோ வந்துடுறேன் 1 செகண்ட் அப்படின்னு சொல்லி நீங்க பாட்டு அந்த இடத்துல இருந்து விலகிடுங்க. யாராவது ஏதாவது பேசிட்டு போட அதை பத்தி நீங்க கண்டுக்காதீங்க. முக்கியமா இந்த குடும்பத்துல இருக்கும் ஆண்கள், திருமணம் ஆன ஆண்கள் தாய் தந்தைக்கு சப்போர்ட் பண்றதா, மனைவிக்கு சப்போர்ட் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேலன்ஸ் பண்றதே கொஞ்சம் டஃபா தான் இருக்கும். அதை ஒரு மாதிரி ஒரு கழுவுற மீன் இல்ல நழுவுற மீன் மாதிரி நீங்க சமாளிச்சிருவீங்க இந்த மாசத்துல. நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கும், அந்யோன்யம் ஏற்படும், இல்லறம் சுகமா நல்லறமா மாறும். பிள்ளைகள் நலன்ல கொஞ்சம் அக்கறைய எக்ஸ்ட்ராவா காட்டுவீங்க. அவங்களுக்கு தேவையான விஷயத்த வாங்கி கொடுப்பீங்க, மகிழ்விப்பீங்க. அதன் மூலம் நீங்களும் மகிழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க எஃபோர்ட்டை ஒரு முறைக்கு இன்னொரு முறை போட்டீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா அதுல சக்சஸ்ங்க. சிலருக்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. செய்யும் செலவை கவனமா பாத்தீங்க, கையாண்டீங்க அப்படின்னாக்கா அது சேவிங்ஸ்ல போய் முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்கும். விட்டு சென்ற நண்பர் மீண்டும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால மகிழ்ச்சி உண்டாகுங்க. முக்கியமா இந்த மாசத்துல அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வணங்கி வர எல்லா காரியங்களும் கை கொடுங்க. உங்களுடைய வயது என்னவோ அத்தனை எலுமிச்சை பழம் வாங்கி மாலையாக கோர்த்து அதனை அம்மனுக்கு அர்ப்பணித்து வர நீங்க என்ன விஷயம் நினைச்சீங்களோ அந்த காரியங்கள் கை கூடும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்ப்புகள் நீங்கும். அதிர்ஷ்டமான கிழமைகள் இந்த மாசத்துல அப்படின்னு பார்த்தாக்கா திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 7 மற்றும் 8. அதிர்ஷ்டமான நாட்கள் 27 மற்றும் 28. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.